வணக்கம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது என்ற ஔவையாரின் வாக்கினைக்கேற்ப ஆறறிவுள்ள மனிதர்களாய் பிறந்து வாழும் நாம் நம்மால் முடிந்த அளவிற்கு நல்ல காரியங்களை செய்திடல் வேண்டும். பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் என்றில்லாமல் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். நாம் இந்த மண்ணை விட்டு பிரிந்தாலும் நம்முடைய பெயர் புகழ் நிலைத்திருக்கும்படி வாழ்ந்தால் நம்முடைய பிறந்த நாளை மற்றவர்கள் நினைவு கூர்ந்து கொண்டாடி மகிழ்வார்கள். நாம் பிறந்த தேதியை கொண்டுதான் வருடா வருடம் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். நாம் பிறக்கும் போதிருந்த நாள் நட்சத்திரம் மாறினாலும் வருடா வருடம் தேதியையும் மாதத்தையும் நினைவில் கொண்டு பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்கிறோம். ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது ஒவ்வொரு எண்ணில் பிறந்தவர்களுக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு. அந்தந்த எண்ணிற்கேற்ப அவரவரின் இயல்புகளும் அமைந்திருக்கும். 1ஆம் எண்ணிலிருந்து 31ஆம் எண் வரை எந்த எண்ணில் பிறந்திருந்தாலும் அதன் கூட்டுத்தொகையானது 1இலிருந்து 9 வரையே இருக்கும். அதாவது 1, 10, 19, 28 போன்ற தேதிகளில் ஒருவர் பிறந்திருந்தால் அவர் 1ஆம் எண்ணின் ஆதிக்கத்தில் பிறந்தவர் ஆவார். பிறந்த தேதிகளும் ஆதிக்க எண்களும் 2, 11, 20, 29 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 2. 3, 12, 21, 30 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 3. 4, 13, 22, 31 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 4. 5, 14, 23 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 5. 6, 15, 24 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 6. 7, 16, 25 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 7. 8, 17, 26 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 8. 9, 18, 27 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 9. இந்திந்த எண்ணில் பிறந்தவர்கள் இந்திந்த எண்ணின் ஆதிக்கத்திற்குரியவர்கள் என தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். இச்செய்தியில் ஒவ்வொரு எண்ணில் பிறந்தவர்களுக்கான குண அமைப்புகளும் உடல் ஆரோக்கியம், இவர்களுக்கு அமையும் குடும்பம், பொருளாதார நிலை, நண்பர்கள், பகைவர்கள் போன்றவையாவும் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளன. அதுபோல அந்தந்த எண்ணிற்குரிய அதிபதி, அதிர்ஷ்டக்கல், நிறம், திசை, கிழமை, வழிபட வேண்டிய தெய்வம், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் போன்றவையும் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றை கேட்டு பயன் பெறுவோம். இதில் அதிர்ஷ்டகரமான பெயர் வைப்பது எப்படி என்பதையும் தெரிந்து கொள்வோம். ஆதிக்க எண் 2இல் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியங்கள். 2 என்பது நம் வாழ்வில் ஒரு முக்கியத்துவம் கொண்ட எண்ணாகும். ஒரு மனிதனுக்கு கண் 2, காது 2, கை 2, கால் 2 என இரண்டின் மகிமையும் முக்கியத்துவம் வாய்ந்துள்ளது. 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்கள் இரண்டாம் எண்ணின் ஆதிக்கத்திற்குரியவர்கள் ஆவர். இரண்டாம் எண்ணிற்குரிய கிரகம் சந்திரன். இரண்டாம் எண்ணுக்குரிய ஆங்கில எழுத்துக்கள் B, K, R ஆகியவை.
குண அமைப்புகள். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் சந்திரனின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள் என்பதால் நீர் எப்படி நிலையில்லாமல் ஓடுகிறதோ அதுபோல சற்று சலன நெஞ்சம் கொண்டவர்களாகவே காணப்படுவார்கள். சுறுசுறுப்பாக செயல்படுவார்கள். அவசரக்காரர்கள் அல்ல. எந்த ஒரு காரியத்தையும் தீர ஆலோசித்து செயல்படுவார்கள். சுயநலம் இல்லாமல் எதையும் தியாகம் செய்ய துணிவதால் வாழ்க்கையின் அவ்வப்போது ஏமாற்றங்களையும் சந்திக்க நேரிடும். இவர்களுக்கு அபார ஞாபக சக்தி உண்டு. எப்போதும் சற்று குழப்பவாதியாகவே இருப்பார்கள். இரக்க குணம் உடையவர்கள். ஆதலால் எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். எதையும் முன்கூட்டியே அறியும் நுண்ணறிவும் கற்பனை சக்தியும் அதிகம் உண்டு. வேடிக்கையாக பேசக்கூடியவர்கள். பல விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பார்கள். சாந்தம், சகிப்புத்தன்மை, மேலோரிடத்தில் மரியாதை, கடவுள் பக்தி அதிகம் இருக்கும். பழைய ஞாபகங்களை அடிக்கடி நினைவுக்கு கொண்டு வந்து சிறு விஷயங்களுக்காக அதிகம் கவலைப்படுவார்கள். தம்முடைய கருத்துக்களை நேரடியாக வெளியிடாமல் மறைமுகமாக வெளியிடுவார்கள். அனைவரிடமும் சகஜமாக பழகக்கூடியவராக இருந்தாலும் சற்று பயந்த சுபாவம் இவர்களுக்கு உண்டு. கடுமையான பணிகளையும் சுலபமாக செய்து முடிக்கும் திறன் கொண்டவர்கள். தன் முயற்சியில் தோல்வி அடைந்தாலும் கொள்கையை விட்டுக் கொடுக்காமல் விடாமுயற்சியுடன் செயல்படுவார்கள். தூக்கத்திலும் சுய உணர்வு பெற்றவர்கள். கொடுத்த வாக்கை தவறாமல் நிறைவேற்றுவார்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற தவறியவர்கள் இவர்களிடமிருந்து தப்பிக்க முடியாது. மிகுந்த கலாரசனை உடையவர்கள். ஆதலால் சங்கீதம், நடனம், நாடகத்துறை போன்றவற்றில் ஆர்வம் அதிகம் இருக்கும். எதிலும் தற்காப்புடன் செயல்படும் இவர்கள் வீண்வம்புக்கு செல்ல மாட்டார்கள். பழைய பொருட்களை சேகரித்து வைப்பதில் அதிக ஆர்வம் உடையவர்கள். பேச்சை கூட அளந்துதான் பேசுவார்கள். பல சமயம் துணிச்சலான காரியங்களை செய்தாலும் சில சமயங்களில் கோழையாக மாறிவிடுவார்கள். இது போன்ற பய உணர்ச்சிகளையும் மென்மையான சுபாவங்களையும் மாற்றிக்கொள்ள வலிமை வாய்ந்த நேர் எண்ணில் பெயர் வைப்பது அவசியம். குடும்ப வாழ்க்கை. இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் அதிக கற்பனை திறன் உள்ளவர்கள். குடும்பத்தின் மீது அதிக அக்கறை உள்ளவர்கள். குடும்பத்தை பொறுப்போடு நடத்தி செல்வார்கள். சில நேரங்களில் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் கோபம் கொண்டு கடினமான வார்த்தைகளை பிரயோகித்து விடுவதால் நெருக்கமானவர்களிடம் விரோதத்தையும் சம்பாதித்து விடுவார்கள். சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்ளவும் வாழ்க்கையை ஆடம்பரமாக வாழவும் நிறைய செலவு செய்வார்கள். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அமைதி குறைவுக்கு முக்கிய காரணம் இரண்டாம் எண்ணில் பிறந்தவராகத்தான் இருக்க முடியும். தான் என்ற அகங்காரமும் பிடிவாத குணமும் இவர்களுக்கு அதிகம் இருப்பதால் எல்லா நேரமும் எல்லாரிடமும் இவர்களால் ஒத்துப்போக முடியாது. வீண் பிடிவாதத்தை விடுத்து அனைவரையும் அனுசரித்து நடந்தால் மட்டுமே குடும்ப வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். உடல் அமைப்பு மற்றும் ஆரோக்கியம். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் சந்திரனின் ஆதிக்கத்திற்குரியவர்கள் என்பதால் மற்றவர்களை வசீகரப்படுத்தக்கூடிய அழகான உடல் அமைப்பை பெற்றிருப்பார்கள். நடுத்தரமான உயரம், சிறிய கழுத்து, கூர்மையான மூக்கு, குவிந்த உதடுகள், அழகான கண்கள் மற்றும் புருவங்கள் அமைய பெற்றவராக இருப்பார்கள். மெலிந்த குரலில் பேசுவார்கள்.
சந்திரன் நீர்க்காரகன் என்பதால் இவர்கள் குளிர்ந்த பானங்கள், ஐஸ்கிரீம் போன்றவற்றை விரும்பி சாப்பிடுவார்கள். இதனால் இவர்கள் அடிக்கடி சளி, ஜுரம், தலையில் நீர் கோர்த்து கொள்ளுதல், தொண்டை வலி, தலைவலி ஆகியவற்றால் அவதிப்படுவார்கள். சாதாரணமாக இவர்களுக்கு ஜீரண உறுப்புகளும் சிறுநீரகமும் கோளாறு பண்ணிவிடும். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் முடிந்தவரை மதுவை தொடவே கூடாது. மது பழக்கத்திற்கு ஆளானால் இவர்களை மீட்கவே முடியாமல் போகும், உயிரையே கூட குடித்துவிடும். எனவே கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்வது நல்லது. பொருளாதாரம். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் பணத்தை எந்த விதத்திலாவது சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். வருமானம் குறைவாகவே இருந்தாலும் ஆடம்பரமாக செலவு செய்தால் சேமிப்பு குறைவாகவே இருக்கும். பிறருக்கு கொடுக்க வேண்டிய கடன்களை இவர்கள் தவறாமல் கொடுத்தாலும் இவருக்கு வர வேண்டிய பணத்தொகைகளை வசூலிப்பதில் மிகுந்த சிரமம் உண்டாகும். பண விஷயத்தால் நெருங்கி பழகுபவர்களிடம் அடிக்கடி மனஸ்தாபங்கள் உண்டாகும். எப்பொழுதும் கொடுக்கல் வாங்கலில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. தொழில். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் சந்திரனின் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் என்பதால் அதிக கற்பனை திறன் இருக்கும். இவர்கள் கதை, வசனம், பாடல்கள் போன்றவற்றை எழுதலாம். சந்திரன் ஜலராசி என்பதால் பால் வியாபாரம், குளிர்பான விற்பனை, ஐஸ் தொழிற்சாலை, தூய நீர் தயாரித்தல் போன்றவை இவர்களுக்கு பொருத்தமான தொழிலாக அமையும். நல்ல வருவாயும் உண்டாகும். அறிவிப்பாளர் தொழிலிலும் ஏற்றம் கிட்டும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு கடல் கடந்து சென்று சம்பாதிக்கக்கூடிய யோகமும் அமையும். சிலருக்கு அரசாங்க உத்தியோகங்களும் கிடைக்கப்பெறும். நண்பர்கள் மற்றும் பகைவர்கள். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் சந்திரனின் ஆதிக்கம் கொண்டவர்கள். ஆதலால் எதிலும் குழப்பவாதியாகவே இருப்பார்கள். யாரிடமும் அவ்வளவு எளிதில் நெருங்கி பழக மாட்டார்கள். அப்படி நெருங்கி பழகிவிட்டால் அவ்வளவு எளிதில் பிரிய மாட்டார்கள். நண்பர்களுக்காக எதையும் செய்வார்கள். இவர்களுக்கு 1, 5 பிறந்தவர்கள் நண்பர்களாகவும், 4, 7 போன்ற எண்களில் பிறந்தவர்களிடம் ஒத்துப்போக முடியாதவர்களாகவும் இருப்பார்கள். அதிக இரக்க குணம் கொண்டவர்கள். ஆதலால் நண்பர்களால் சில நேரங்களில் ஏமாற்றப்படுவார்கள். சந்திரனுக்குரிய காலம். ஆங்கில வருட ரீதியாக ஜூன் மாதம் 21ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 22ஆம் தேதி வரையிலான காலம் சந்திரனுக்கு உரியது. திங்கட்கிழமை சந்திரனுக்குரிய நாளாகும். சந்திரன் இரவில் பலமுள்ளவன். சந்திரனுக்குரிய திசை. சந்திரனுக்குரிய திசை வடக்கு திசையாகும். இரண்டாம் எண் உள்ளவர்கள் வடக்கு நோக்கி பிரயாணம் செய்து எந்த பணிகளை துவங்கினாலும் நல்ல லாபத்தையும் வெற்றிகளையும் பெறுவார்கள். அதிர்ஷ்டக்கல். சந்திரனின் எண்ணான 2 உடையவர்கள் அதிர்ஷ்ட கல்லான முத்தை வெள்ளியில் பதித்து மோதிரமாக தோளில் படும்படி அணிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் உடல் நோய்கள் குறையும், மன அழுத்தங்கள், குழப்பங்கள் விலகி நல்ல தெளிவு கிடைக்கும். பரிகாரங்கள். சந்திரனுக்குரிய நாள் திங்கட்கிழமையாக இருப்பதால் அந்நாட்களில் துர்கா பூஜை செய்தல் நல்லது. வெங்கடாச்சலபதியையும் வழிபாடு செய்வது மனசஞ்சலங்களை குறைக்கும். அதிர்ஷ்டம் தருபவை. அதிர்ஷ்ட தேதி 2, 11, 20, 29. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் பொன்னிறம். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட கிழமை திங்கள் மற்றும் வியாழன். அதிர்ஷ்ட கல் முத்து சந்திரகாந்தக்கல். அதிர்ஷ்ட தெய்வம் வெங்கடாஜலபதி, துர்க்கை.
இது போன்ற செய்திகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யவும்.